Praise the Lord. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த 1ஆம் தேதி 9வது மாதம் காலை வேளையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு பதில் கொடுக்கிறார். எலிபாசுக்கு யோபு ஒரு பதில் கொடுத்தார். அதே பதில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த காலை வேளையில உங்களுக்கு நேராக அனுப்புகிறார். என்ன சொல்லி அனுப்புகிறார் உங்களுக்கு தெரியுமா? வாசித்து பாருங்க. யோபுவின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் அதில் 14வது வசனம் என்ன அழகாய் சொல்லப்படுகிறது, வாசித்து பார்ப்போமா? எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் இருக்கிறது. இந்த 9வது மாதம் உங்களுக்கென்று குறித்து வைத்திருக்கிறதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிறைவேற்ற போகிறார். அவர் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவர் நிறைவேற்றுவார். பிதாவின் சித்தத்தின் பிரகாரம் பிதாவின் இடத்துல பரிந்து பேசி உங்களுக்கு குறித்திருக்கிறதை உங்கள் கையிலே அவர் நிச்சயமாய் கொடுப்பார். அவர் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? வாசித்து பாருங்க, 12வது வசனம். அவர் உதடுகளின் கற்பனைகளை விட்டு நான் பின்வாங்குவதில்லை. அவர் கொடுக்கிற கற்பனைகளையும் கட்டளைகளையும் விட்டு பின்வாங்காதீர்கள். பின்வாங்காமல் இருப்பீர்களானால் இந்த 9வது மாதம் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றுவார். ஒண்ணு, பின்வாங்க கூடாது. ரெண்டாவது பாருங்க என்ன சொல்றாருன்னு, அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்து கொண்டேன். அவர் வாயிலிருந்து வந்த வார்த்தைகளை நீங்கள் காத்துக்கொள்ள வேண்டும். அவர் ஒரு முடிவு எடுத்து விட்டாரானால் அதை ஒருவரும் மாற்ற முடியாது. உங்களுக்கு தெரியுமா? வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. அவர் நினைத்து வைத்திருக்கிறதை மாற்றுகிறவன் யார்? அது கீழே உள்ள வசனத்தை வாசிச்சு பாருங்க. அவரோ என்றால் ஒரே மனமாய் இருக்கிறார். அவரை திருப்பத்தக்கவர் யார்? அவருடைய சித்தத்தின்படியெல்லாம் செய்வார். அவருடைய சித்தம் இந்த 9வது மாதம் உங்களுக்குரிய ஆசீர்வாதம், உங்களுக்குரிய நன்மை, உங்களுக்குரிய பலன், உங்களுக்குரிய நீதி, உங்களுக்குரிய சுதந்திரத்தை அவர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். அவர் நினைத்து வைத்திருக்கிறார். அதனால நீங்க காத்துக்கொள்ளுங்க. அவருடைய வாயின் வார்த்தையை காத்துக்கொள்ளுங்க. அவருடைய கட்டளையை காத்துக்கொள்ளுங்க. அவருடைய கற்பனைகளை காத்துக்கொள்ளுங்க. நீங்க காத்துக்கொள்ளும் பொழுது, பின்வாங்காமல் இருக்கும் பொழுது நிச்சயமாய் இந்த மாதம் உங்களுக்கு வேண்டியதை அவர் நிறைவேற்றுவார். இப்படி அநேகம் அவரிடத்தில் உண்டு. வாசித்து பாருங்க. எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். உங்களுக்கு எண்ணத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து குறித்து வைத்திருக்கிறாரோ, எண்ணத்தை உங்களுடைய தலையிலே எழுதியிருக்கிறாரோ, இந்த 9வது மாதம் நிச்சயமாய் நிறைவேறும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அவருடைய வார்த்தையை காத்துக் கொள்ளுங்க. நீங்கள் அவருடைய கற்பனை விட்டு பின்வாங்காதீர்கள். அவர் பின்வாங்கவில்லை, நீங்கள் பின்வாங்காமல் இருங்கள். நிச்சயமாய் கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில செய்வது அதிக நிச்சயம். அப்படியே 15வது வசனத்தை பாருங்க. ஆகையால் அவருக்கு முன்பாக கலங்குகிறேன், நான் சிந்திக்கிற போது அவருக்கு பயப்படுகிறேன். ஒரு காரியத்தை நீங்க சிந்திக்கிறீங்கன்னா அவருக்குள்ள பயப்படுங்க.
கண்டதை சிந்திக்காம, கண்டதை யோசிக்காம, எந்த ஒரு காரியத்தையும் எதிர்பார்க்காம அவரை மாத்திரம் இறுக பிடித்து அவருடைய வழியிலே நடந்து பாருங்கள். அவர் இந்த மாதம் உங்களுக்கு குறித்திருக்கிறதை நிச்சயமாய் சத்தியமாய் வேதம் சொல்லுகிறது நிறைவேற்றுவாராம். பிதாவின் இடத்துல பரிந்து பேசுவாராம். அவர் பரிந்து பேசும்போது அவர் சிந்தையை மாற்றுகிறவன் யார்? ஒருவரும் மாற்ற முடியாது. அவர் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைபடவே தடைபடாது. உங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை இதுவரைக்கும் தடைபட்டு கொண்டிருக்கிறதா? இனி தடைபடாது. இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில போராட்டமா? இனி போராட்டம் இல்லை. ஒன்னே ஒண்ணு, அவருடைய வார்த்தை விட்டு பின்வாங்காதீர்கள், அவருடைய கற்பனைகளை விட்டு பின்வாங்காதீர்கள், அவருக்குள்ள நிலைத்து நில்லுங்கள். நிச்சயமாய் அவர் குறித்ததை உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்ற உயிரோடு இருக்கிறார். Thank you Jesus. உங்களுக்கு குறித்ததை உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்றுவார். இந்த வார்த்தை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது என் தெய்வம் ஒரு மகளுடைய பேரை எனக்கு முன்னாடி கொண்டு வருகிறார். ஜெனிஃபர், இந்த மாதம் கர்த்தருடைய வாழ்க்கையில குறித்த மகனை கொண்டு வருவார். நீ ஒரு காரியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிற, கர்த்தர் கொடுக்க போறார் ஜெனிஃபர். உனக்காக பிதாவினிடத்துல பரிந்து பேசியிருக்கார். உனக்கு குறித்ததை நிறைவேற்ற போகிறார் ஜெனிஃபர். கர்த்தரை நீ நம்பியிரு, கர்த்தரை இறுக பற்றிக்கொள். நீ கர்த்தருக்கு பயப்பட்டு கொண்டிருக்கிற, அதனால கர்த்தர் உன்னை பார்த்து சொல்கிறார், அவர் உனக்கு குறித்ததை உனக்கு நிறைவேற்ற உயிரோடு இருக்கிறார். விசுவாசிச்சு பார், கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். Thank you Jesus. இந்த வார்த்தையை அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே உங்களுக்கு நேராக கொண்டு வருகிறார். தயவு செய்து அவருடைய வார்த்தையை விட்டு பின்வாங்காதீங்க, அவருடைய கற்பனைகளை விட்டு பின்வாங்காதீங்க. அவர் கற்றுக் கொடுக்கிற வழியிலே நடங்க. நிச்சயமாய் உங்களுக்கு குறிக்கப்பட்டதை அவர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். விசுவாசிக்கிற மனுஷன் பதறான். ஒருவேளை இதுவரைக்கும் வாக்குத்தத்தம் நிறைவேறல, இதுவரைக்கும் எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை, இதுவரைக்கும் எனக்கு நன்மை இல்லை, இதுவரைக்கும் எனக்கு எல்லாமே தடையில இருக்குதுன்னு சொல்லி ஒருவேளை குழப்பத்தோடு, நிந்தையோடு, பதட்டத்தோடு ஒருவேளை இந்த செய்தியை பார்த்து கொண்டிருப்பீங்கனால், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவேளை அவருடைய வார்த்தை விட்டு நீங்க பின்வாங்கியிருப்பீங்க, அவர் கொடுத்த கற்பனையில விட்டு பின்வாங்கியிருப்பீங்க, அவருடைய வாயின் வார்த்தைகளை நீங்க கவனிக்காம இருந்திருப்பீங்க, அந்த வார்த்தையை கேட்டுட்டு உங்க இருதயமாகிய பலகையில எழுதாம இருந்திருப்பீங்க. அதனால இத்தனை மாதங்கள், இத்தனை வருடங்கள், இத்தனை காலங்கள் பிரச்சனையை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் இப்போ உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார், தயவு செய்து அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வாயின் வார்த்தைகளை காத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு நினைச்சிருக்கிறாரோ அதை ஒருத்தரும் மாற்ற முடியாது. விசுவாசிச்சு பாருங்க. எல்லா சொந்த பந்தங்களுக்கு முன்பதாக உங்களை நிச்சயமாய் கர்த்தர் உயர்த்துவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு தாய் இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க, அந்த தாய்க்கு நேராக ஒரு வார்த்தை வருகிறது. நீ அடிக்கடி பலவீனப்பட்டு கொண்டிருக்கிற, உன் மகனை குறிச்சு, உன் பிள்ளைகளை குறிச்சு, உன் மருமகளை குறிச்சு நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிற, தூர தேசத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிற அருமையான தாயாரே, ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நிச்சயமாய் நீ நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலாக கர்த்தர் இந்த மாதம் உனக்கு நிறைவேற்றுவார். நீ விசுவாசிச்சு பாரு, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. உங்களுக்கு குறித்ததை, உங்க மகனுக்கு குறித்ததை, உங்க மருமகளுக்கு குறித்ததை இந்த மாதம் நிறைவேற்றுவார். விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் அப்படியே பெரிய காரியத்தை செய்வார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேத வசனம் என்ன தெரியுமா சொல்லுகிறது? எலிபாசுக்கு யோபுவினுடைய பதில் பயங்கரமா இருந்தது. அதே பதில சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற ஜெயபலமானவர் இராணுவங்களின் தெய்வம் உங்களுக்கு நேராக ஒரு வார்த்தை கொண்டு வருகிறார். அந்த வார்த்தை என்ன? நான் உனக்கு குறித்ததை, உன் குடும்பத்துக்கு குறித்ததை, உன் பிள்ளைகளுக்கு குறித்ததை இந்த மாதம் நிறைவேற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நிச்சயமாய் என் தேவன் பிதாவின் இடத்துல பரிந்து பேசி உங்களுக்குரியதை உங்கள் கரத்திலே கொடுத்து உங்களை உயர்த்தி நிப்பாட்டுவது அதிக நிச்சயம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் இந்த செய்தியை முடிக்கிற வேளையில ஒரு மகனை குறிச்சு தெய்வம் தெளிவாய் சொல்லுகிறார். நீ ஒரு பிசினஸ் பண்ணி கொண்டிருக்கிற, பிசினஸ் காரியமா அலைஞ்சு கொண்டிருக்கிற, அநேக பேர்த்த தேடி கொண்டிருக்கிற, ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், இந்த மாதம் அருமையான மகனே, உனக்கு குறிக்கப்பட்டதுனுடைய கரத்திலே வந்து சேரும். இது கர்த்தர் உனக்கு வாக்கு பண்ணுகிறார். அவர் ஜீவனுள்ள வார்த்தை உனக்கு நேராக வருகிறது. உங்க குடும்பத்துல சமாதானம், உங்க அண்ணன் தம்பிக்குள்ள சமாதானம், உங்களுடைய குடும்பத்துல அநேக காரியத்தை கர்த்தர் மாற்றிக் கொண்டிருக்கிறார். விசுவாசிச்சு பார் சகோதரனே, கர்த்தருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய காரியத்தை செய்வார். உங்களுக்கு குறித்து வைத்திருக்கிறத எந்தெந்த பிள்ளைகள் இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ, உங்களுக்கு குறித்ததெல்லாம் இந்த மாதம், இந்த 9வது மாதம் நிறைவேறிய தீரும். கர்த்தர் இந்த மாதம் உன்னை சாட்சியின் மாதமாய் உங்களுக்கு வைக்க போகிறார், வைத்திருக்கிறார். அதை யாரும் மாற்ற முடியாது. தயவு செய்து அவருடைய வார்த்தையும் அவருடைய கற்பனைகளையும் காத்துக்கொள்ளுங்க, பின்வாங்காதீங்க. கர்த்தர் பின்வாங்கவில்லை. கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். அதுதான் இந்த வேத வசனம் சொல்லுகிறது. எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. ஆசீர்வாதம் உண்டு, நன்மை உண்டு, பலன் உண்டு, ஆரோக்கியம் உண்டு, அநேக காரியங்கள் அவரிடத்தில் உண்டு. கர்த்தரை மாத்திரம் தேடுங்க, பரலோக ராஜ்யத்தை தேடுங்க, உங்களுக்காக தூக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவை தேடுங்க, உங்களுக்காக பிதாவின் இடத்துல பரிந்து பேசுகிற தெய்வத்தை தேடுங்க. உலகத்துல எதை தேடினாலும் ஒத்தாசை வரவே வராது. வேதம் சொல்லுகிறது, ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என்னுடைய கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் மையம் படைத்தவரை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். சிங்காசனம் வீற்றிருக்கிறது, அதிலே நீண்ட ஆயுசுள்ளவர் ஒரு வீற்றிருந்தார். எதற்காக தெரியுமா வீற்றிருக்கிறார்? உங்களுக்காக பிதாவினிடத்துல பரிந்து பேசி, உங்களுக்காக அவரிடத்துல சொல்லி, உங்களுடைய காலத்தில் உள்ள எல்லா ஆசீர்வாதத்தையும் நிறைவேற்ற அவர் இன்றும் ஜீவனோடு வீற்றிருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேத வசனம் என்ன சொல்லுகிறது? உங்களுக்கு குறித்து வைத்திருக்கிறதை, உங்க குடும்பத்துக்கு குறித்து வைத்திருக்கிறதை இந்த மாதம் சத்தியமாய் நிறைவேற்றுவார். அதுதான் இந்த சத்தியம் சொல்லுகிறது. அதுதான் இந்த சத்திய வசனம் சொல்லுகிறது. நிச்சயமாய் நிறைவேற்றுவார். சோர்ந்து போகாதீங்க. இந்த வேத வசனத்தின் பிரகாரம் தயவு செய்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை மென்மேலும் உயர்த்தி கனப்படுத்தி வைப்பாராக. ஆமீன். God bless you.